Karur மாவட்டம் குளித்தலை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மலை பிரதேசங்களில் இருப்பது போல கடும் பனிமூட்டம் காணப்படுகிறது. கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் கார்த்திகேயனிடம் கேட்கலாம். கார்த்திகேயன், விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
Karur மாவட்டத்தில் கடந்த இரண்டு நாட்களாக இரவு பகல் என்று பாராமல் வான மேகமூட்டத்துடன் காணப்படுவது போல் மற்றும் பனிப்பொழிவு இருந்து வருகிறது. குறிப்பாக ஊட்டி கொடைக்கானல் மலை பிரதேசங்களில் போல் இருப்பது போல் இந்த பகுதியில் இருந்து வருகிறது. குறிப்பாக இன்று அதிகாலையிலிருந்து தற்போது ஒன்பது மணி ஆக போகிறது. இந்த நேரம் வரும் தற்போது பனிப்பொழிவு, கடுமையான பனிப்பொழிவு இருந்து வருகிறது. குறிப்பாக குளித்தலை மற்றும் ஐயர்மலை, கிருஷ்ணராயபுரம் மற்றும் Karur திருச்சி தேசிய நெடுஞ்சாலை உள்ளிட்ட பகுதிகளில் அதிக கடுமையான பனிப்பொழிவு இருப்பதால் இருசக்கர வாகனங்கள் மற்றும் கனரக வாகனங்கள் செல்பவர்கள், சாலையில் செல்பவர்கள் விளக்குகளை ஒளிரிட்டபடியே செல்கின்றனர். ஏனென்றால் முன் முன்பு செல்லக்கூடிய வாகனங்கள் எதிரே வரும் வாகனங்கள் தெரியாமல் பனிப்பொழிவு இருப்பதால் விளக்குகளை ஒளிரிட்டபடியே செல்கின்றனர். குறிப்பாக இந்த பகுதியில் கடந்த இரண்டு நாட்களாகவே பகல் இரவு என்று பாராமல் கடுமையான பனிப்பொழிவு இருந்து வருகிறது. தற்போது வரை பனிப்பொழிவு கடுமையான பனிப்பொழிவு இருந்து வருகிறது. குறிப்பாக வாகனங்கள் செல்வது தெரியாமலும் இருந்து வருகிறது. மலை பிரதேசங்கள் ஊட்டி கொடைக்கானல் இருப்பது போல் அந்த பொதுமக்கள் சற்று உணர்கின்றனர் அந்த குளிர் பிரதேசங்களில். மேலும் மாணவர்கள், பள்ளி கல்லூரிகளுக்கு செல்பவர்கள் மற்றும் வாகனங்கள், இருசக்கர வாகனங்களில் செல்பவர்கள் குளிர்ந்தபடியே, அதாவது நடுங்கிக் கொண்டு வாகனங்களில் சென்று கொண்டிருக்கின்றனர். குறிப்பாக இந்த பகுதியில் கடுமையான குளிர் பிரதேசங்கள் போல கடுமையான பனிப்பொழிவு இருந்து வருகிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி கார்த்திகேயன்.